வணக்கம். இந்த வீடியோவில் 20%, 50% அதிக ஓய்வூதியம் மூத்த பென்ஷனர்களுக்கு அரசு சார்பில் புதிய அறிவிப்பு வெளிவந்துள்ளது. எந்த வயதின் அடிப்படையில் எவ்வளவு அதிகரித்த பென்ஷன் தொகை கிடைக்கும் என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மற்றும் முன்னாள் அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அகவலைப்படி டிஏ, அகவலை நிவாரணம் டிஆரில் மாற்றம், அகவலைப்படி அகவலை நிவாரணம் நிலுவைத் தொகை, 8வது ஊதியக்குழு பற்றிய தகவல்களும், அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு உயரக்கூடிய சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் கணக்கீடு பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மிக அதிக வயதான ஓய்வூதியர்களுக்கு உடல்நிலையை கருத்தில் வைத்து கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்தது. இது சார்ந்து லோக்சபாவில் எழுத்துப்பூர்வமான கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்துள்ள மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியதாவது: 6வது மத்திய சம்பள கமிஷன் ஒப்புதலின்படி 80 வயதை கடந்த ஓய்வூதியர்களுக்கு 20% அதிக ஓய்வூதியமும், 85 வயதை கடந்த ஓய்வூதியர்களுக்கு 30% அதிக ஓய்வூதியமும், 90 வயதை கடந்த ஓய்வூதியர்களுக்கு 40% கூடுதல் ஓய்வூதியமும், 100 வயதை எட்டக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு 100% என்ற அடிப்படையில் கூடுதல் ஓய்வூதியமும் வழங்கப்படும். ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் இது பொருந்தும். இந்த வயதை எட்டியதும் தானாகவே கூடுதல் பென்ஷனை வங்கிகள் வழங்க துவங்கிவிடும். வயது கூடும்போது அவர்களின் உடல்நிலையை கருத்தில் வைத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிவுரைகளை சம்பந்தப்பட்ட துறைகள் மற்றும் வங்கிகள் அவ்வப்போது அரசு வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இந்த வயதின் அடிப்படையில் அதிக ஓய்வூதியம் கொடுக்கக்கூடியது சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.